ரெண்டு நாளாக குற்றாலம் கன்னியாகுமரின்னு சுற்றுலா பயணம் போயிட்டு வந்ததால் உடம்பு பார்த்தீங்கன்னா காற்று போன டயர் மாதிரி பஞ்சர் ஆகி கிடக்கு. படுத்து ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா வண்டி வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சா. பையனை ஸ்கூலுக்கு அனுப்பணும். சரி சிம்பிளாக ஏதாவது செஞ்சு முடித்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறமா ரெஸ்ட் எடுக்கலான்னு பிளானில் தான் இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு வறுவல் தான் செய்ய போகிறேன். ரொம்ப நாளாகவே ஆன்லைனில் இந்த இன்டோர் பிளான்ட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக்கில் இருக்குமே அந்த பிளான்ட்லாம் வாங்கி கொஞ்சம் வீட்டில் இங்கே கொஞ்சம் டெக்கரேட் பண்ணணும்னு ஆசையாக பார்த்துட்டு இருந்தேன். அதோட ரேட் பார்த்தீங்கன்னா எனக்கு செட் ஆகலை, கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருந்தது. நேற்று கன்னியாகுமரி போன இடத்துல இந்த இன்டோர் பிளான்ட்லாம் வச்சு விற்றுட்டு இருந்தாங்களா, போய் ரேட்டு என்னென்னு கேட்கும்போது மூணு பீஸ் வாங்கினா நூறுரூபான்னு சொல்லியிருந்தாங்க. சிங்கிள் பீஸாக வாங்கினோன்னா ஒரே ஒரு பீஸ் மட்டும் ஐம்பது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மூணு பீஸ் எடுக்கிறதுல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த மாதிரி க்ரீனாக கிடைக்க மாட்டேங்குது. அது மாதிரி ஒரு ஒரு ஃபுல்லாக கலர் கலராக இருக்குது. அது பார்க்கறதுக்கு நேச்சுரலாக இந்த மாதிரி பிளான்ட்டு மாதிரி எனக்கு தெரியல. அதனால் சிங்கிளாக இருக்கிற பீஸாகவே ஒரு ரெண்டு பீஸ் வாங்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று ஐம்பது ரூபாய். பார்க்கறதுக்கும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அடுத்ததாக கட் பண்ணி வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கை தாளிப்பு போட்டுட்டு எண்ணெயில் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா போட்டு வதக்கிட்டு கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துகிட்டு காரத்துக்கு நமக்கு பசங்களுக்கு எவ்வளோ காரம் கொடுப்போமோ அந்த அளவுக்கு காரம் போட்டு, நான் காரம் கம்மியாக தான் சேர்ப்பேன். என் பையன் காரம் கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுன்றதால கொஞ்சமாக அவனுக்கு காரம் போட்டு உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி பண்ணிட்டேன். இது ஒரு வாரமாக ஆற வச்சுட்டேன். ஆற வச்சதுக்கப்புறம் எடுத்து பிளேட்டில் அப்படியே பே பாக்ஸில் பேக் பண்ணிட்ட வேண்டியதான். சைடில் ஸ்நாக்ஸுக்கு மாதுளை பழமும் உரித்து வச்சுட்டேன். இந்த கன்னியாகுமரி பாலம் கட்டினாங்களா, கண்ணாடி பாலம், அது கட்டினதுலேருந்து எனக்கு பார்க்கணுன்னு ரொம்ப நாளாகவே ஆசையாக இருந்தது. ஃபுல்லாகவே கண்ணாடி பாலம் கண்ணாடியில் கட்டிருப்பாங்களேன்னு ஒரு நானும் ஒரு ஆசையில் போய் பார்க்கலான்னு நினச்சிட்டு தான் கிளம்பி அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியுது அதை ஃபுல்லாகவே கண்ணாடியிலேயே கட்டினது கிடையாது. நடுவில் நம்ம ஒரு அது எப்படி சொல்கிறது, அது அளவு எனக்கு தெரியல, கொஞ்சம் இடம் மட்டும் நடுவில் கண்ணாடியில் கட்டிருக்காங்க. மற்ற லெஃப்ட் சைடு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு டைல்ஸ் மாதிரி போட்டு கட்டியிருக்காங்க அந்த பாலம். நான் ஃபுல்லாகவே கண்ணாடியிலே கட்டியிருப்பாங்கன்ற ஒரு ஆர்வத்திலே போனேன். ஃபுல்லாகவே பார்க்கறதுக்கு கண்ணாடியில் பார்க்கும்போது கீழே அந்த பீச்சு பார்த்தீங்களா, வியூ பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குன்ற ஒரு ஆசையில் போனேன். அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியுது அது ஃபுல்லாகவே கண்ணாடியிலே கட்டலை, கொஞ்சம் நடுவில் மட்டும் ஒரு நீளத்துக்கு கண்ணாடியெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. ஆனால் ப அதுலேருந்து நின்று நடந்து பார்க்கும்போது அந்த கீழே அந்த வியூ பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. கீழே இருக்கிற அந்த பீச்சு அந்த அலையெல்லாம் பார்த்துக்கிட்டே உத்து பார்த்துட்டு போனோன்னா நமக்கே மயக்கம் வந்துடும் போல். ஒரு நிமிஷம் எனக்கு அப்படியே மயக்கம் வர மாதிரி இருந்தது. ஆனால் அந்த வியூ பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நீங்களும் போய் பார்த்துட்டு வாங்க, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் யாராவது கன்னியாகுமரி போகணும் இல்லை அந்த போட்டிங்லாம் போய் இந்த கண்ணாடி பாலத்தெலாம் சுற்றி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிக்கெட்டை ஆன்லைனில் புக் பண்ணிக்கோங்க. போட்டிங் போகிறதுக்கு நம்ம டிக்கெட் ஆன்லைனில் புக் பண்ணிட்டோன்னா போய் சுற்றி பார்க்கறதுக்கு ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும், ரொம்பவும் நமக்கு டயர்டு இல்லாமல் இருக்கும். க்யூவில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அளவுக்கு வெயிட் பண்ணுறாங்க. நம்ம அந்த ரெண்டு கிலோமீட்டர் அளவுக்கு நின்று வெயிட் பண்ணி பார்த்துறதுக்கு எப்படியும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆகிடும். இதுவே நீங்கள் டிக்கெட்டில் ஆன்லைனில் புக் பண்ணிட்டீங்கன்னா போட்டிங்க்கு ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணி ஈஸியாக போய் பார்த்துட்டு வந்துடலாம். அவ்வளோதான், லஞ்ச் எல்லாம் பேக் பண்ணி முடிச்சுட்டேன். பையனையும் ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டியது தான். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.